வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் தீ நட்பு என்கின்ற அதிகாரத்தில் 7வது குறள். நகை வகையர் ஆகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். நகை வகையர் ஆகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். இந்த குறளில் யாருடைய நட்பை கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்காக இன்னொரு உதாரணம் சொல்கிறார். நகை வகையர் ஆகிய நட்பின் அப்படின்னா, நாம் ஒருவரோடு பழகுறோம் அப்படின்னா நிறைய காரணங்களுக்காக நம்ம நிறைய பேரோட நட்பு வைக்கிறோம் இல்லைங்களா? ஒருவரோடு சேர்ந்தோம்னா நம்மளுடைய அறிவு உயரும், இன்னொருவரோடு சேர்ந்தால் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் மேம்படும். அந்த மாதிரி நாம் யாராவது ஒருத்தர்கிட்டேருந்து ஒரு சில நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளுகின்ற மாதிரி அந்த நட்பு அமையணும் ஏதோ ஒரு வகையில். அப்படி இல்லாமல் நம்ம சந்தோஷமாக இருக்கிற சமயத்தில் மட்டும் வந்து நம்மளோட சந்தோஷமாக இருந்துட்டு திரும்பி போயிடுறாங்க பாருங்க எவ்வளவோ பேர். அந்த மாதிரி நட்பால் பயனில்லை அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அந்த மாதிரி சில சமயம் நாம் நல்லா இருக்கும்போது வந்துட்டு போகிறது ஒரு நட்பு, சில சமயம் நம்மளை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி நம்ம கூட இருந்துட்டு ஆனால் நமக்கு அவங்களால வேறு எந்த பயனும் இல்லை, அவங்க நம்மளோட அரை மணி நேரம் இருந்தால் நல்லா ஜாலியாக சிரிச்சிட்ருப்போம், அவ்வளோதான். அந்த மாதிரி இருந்துட்டு அவங்களோட வேலையை முடிச்சுட்டு போகிறவங்களும் இருக்காங்க இல்லையா? அவங்கள தான் இங்கே சொல்கிறாரு, நகை வகையர் ஆகிய நட்பின். நம்மக்கிட்ட நமக்கு அறிவுக்கு எந்த ஒரு பயனும் இல்லாமல் சிரித்து மகிழக்கூடிய வகையில் அந்த நட்பால் வருகின்ற ஒரு இன்பம். அப்படி வருகின்ற இன்பத்தை விட பகைவரால் பத்தெடுத்த கோடி வரும். இங்கே பகைவரால் அப்படின்னு வருது, அது இன்னொரு வார்த்தை கூப்பிடுது. ஏன்னா பகைவரால் பத்தெடுத்த கோடி வரும்னா அந்த வார்த்தை முற்று பெறல இல்லையா? பகைவரால் வருவன, அது பகைவரால் வரக்கூடிய துன்பமாக இருந்தாலும் கூட அது 10 கோடி மடங்கு நல்லது அப்படிங்கிறார். அது எப்படி பகைவரால் நமக்கு ஒரு துன்பம் தான் வருது, அது எப்படி 10 கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா, முதல் குறளில் சொன்னார் கோடி உறும் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? இங்கே 10 கோடின்னு சொன்னார். அது ஒரு உயர்வு நவிற்சி அணி. என்னென்னா கொஞ்சம் மேம்படுத்தி சொல்கிறது, அது இலக்கணத்துக்கு ஒரு அழகு, அவ்வளோதான். அப்படி தான் எடுத்துக்கணுமே ஒழிய, இப்படி நம்மக்கிட்ட கூட இருந்து நம்மளை சிரிக்க சிரிக்க வச்சுட்டு அவங்க காரியம் ஆறுன பிறகு என்ன சிரிக்க சிரிக்க எதுக்கு வைப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பணம் தேவை அப்படின்றதுக்காகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு உதவி தேவை அப்படின்றதுக்காகவோ நம்மளை சந்தோஷப்படுத்தி அந்த உதவியை பெற்றுக்கொண்டு அப்புறம் நம்மளை பற்றி கவலைப்படாமல் போகின்ற நட்பினால் வருகின்ற இன்பத்தை விட பகைவரால் வரக்கூடிய துன்பமோ அல்லது வேறு எதுவோ அது பல கோடி மடங்கு பெரியது அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ஏன்னா சில சமயம் பகைவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். நம்ம அந்த பகைவன் வந்து நம்மளை வந்து எந்த வகையிலையும் வந்து நம்மை விட வந்து மேலே வந்துடக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே இருக்கும்ல. அது தொழிலாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, நாம் அவனோட எப்பவும் ஒருபடி மேலே இருக்கணும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உழைப்போம். நாம் உழைக்கிறதுக்கு வந்து அந்த பகைவன் வந்து நிறைய சமயத்தில் வந்து அவன்தான் வந்து என்ன சொல்லுவோம், ஒரு வந்து மோட்டிவேட்டராக வந்து இருப்பாங்க நம்ம கூட இருக்க மற்றவங்களை விட. ஏன்னா அவன் நம்மளை விட மேலே வந்துட்டான் அப்படின்னா நமக்கு அது தலை குனிவு அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம் இல்லைங்களா. ஒரு வியாபாரம்னு வந்தால் கூட அந்த ஒரு போட்டி மனப்பான்மை இருக்கும் இல்லையா, அது வந்து நிறைய சமயத்தில் நமக்கு நல்லதுக்கு பயன்படுத்தும். அதைத்தான் வந்து இங்கே வந்து சொல்கிறார். ஆக நம்ம கூடவே இருந்து நம்மளை சிரிக்க வச்சு அவங்க காரியம் முடிஞ்ச பிறகு போகிறவங்களை விட பகைவரோடு வருகின்ற துன்பமோ அல்லது அந்த போட்டியோ நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நகை வகையர் அப்படின்றவங்களை வந்து யார் யாருனாக்கா நடிகர்கள், கலைக்கூத்தாடிகள், அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் அதில் வந்து சேர்த்துறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை.